அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம்.
நான் வந்து இப்போ ஹாஸ்டல்ல இருக்கேன். நம்ம இந்த இரவு தொழுகைங்கிறது வந்து ஜமாத்தா இல்லாம தனியா தொழுகலாமா? இதுதான் என்னோட டவுட்.
சரி அப்படின்னு கேக்குறாங்க. தாராளமா தொழுதுக்கலாம். அதுல வந்து மார்க்கத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகை தொழுவுறாங்க. தொழுவும் பொழுது ரசூலுல்லாஹ் மட்டும்தான் நின்று வணங்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நின்று தொழுவும் பொழுது, இரவு தொழுகை தொழுதுகிட்டு இருக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமா சஹாபாக்கள் வந்து சேர்றாங்க. ஒரு நாள் சேர்றாங்க, அடுத்த நாள் பார்த்தா இன்னும் கொஞ்சம் அதிகமா வராங்க, அடுத்த நாள் பார்த்தா இன்னும் கொஞ்சம் அதிகமா வராங்க. இப்படி நிறைய சஹாபாக்கள் இந்த இரவு தொழுகையை ரசூலுல்லாவோடு ஜமாத்தாக தொழுக வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்ப என்ன சொன்னாங்கன்னா, நீங்க உங்க வீட்டுக்கு போய் தொழுதுங்க. ஏன் அப்படின்னா, இப்ப நான் இந்த இரவு தொழுகை நீங்கள் அதிகப்படியான ஆர்வத்தை இதுல காட்டுறதுனால கடமையாகிடுமோன்னு நான் பயப்படுறேன். இந்த இரவு தொழுகை கடமையான தொழுகையில ஒன்றாக ஆயிடுமோன்னு நான் பயப்படுறேன். ஏன்னா கடமையான தொழுகை 5 வேளை தொழுகை தான், ஃபஜ்ர், லுஹர், அஸ்ர், மக்ரிப், இஷா. இதோடு சேர்த்து இந்த இரவு தொழுகையும் கடமையாயிடுமோன்னு அஞ்சுறேன். அதனால இனிமே நீங்க வீட்டுல தொழுதுங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தானதுக்கு பிறகு மார்க்கத்துல ஒண்ணு கடமையாயிடும், ஒண்ணு சுன்னத்தாயிடும் அப்படிங்கிற அச்சப்படுவதற்கு அவசியம் இல்லை. ரசூலுல்லாஹ் எந்த காரணத்தினால் வீட்டில் தொழுத சொன்னாங்களோ அந்த காரணம் ரசூலுல்லாஹ்வுடைய மௌத்துக்கு பிறகு இல்லாமல் ஆகி விடுகிறது. ஏன்னா ரசூலுல்லாஹ் இருந்தாதான் உன்னை கடமையாக்க முடியும், ரசூலுல்லாஹ் இருந்தாதான் உன்னை அனுமதிக்க முடியும், ரசூலுல்லாஹ் இருந்தாதான் உன்னை சுன்னத்தாக்க முடியும். அப்ப ரசூலுல்லாஹ் மௌத்தான பிறகு கடமையாகிவிடும் என்ற அஞ்சிய ரசூலுல்லாஹ்வுடைய காரணமும் இல்லாமல் ஆகி விடுகின்ற பொழுது நாம எங்க வந்து தொழுதுக்கிறோம்? பள்ளிவாசல்ல வந்து தொழுதுக்கிறோம். இப்போ ஒருத்தவங்க வீட்டுலதான் தொழ வேண்டிய சூழல் இருக்குது, வீட்டுலதான் தொழுவதை விரும்புறாங்கன்னா தாராளமாக தொழுது கொள்ளலாம். அப்படி தொழுகிறது சிறப்பு தான், அதுல ஒண்ணும் தடையெல்லாம் மார்க்கத்துல கிடையாது. ஹாஸ்டல்ல இருக்கிறீங்களா, எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல வீட்டிலேயே இரவு தொழுகையை தொழுது கொள்கிறீர்கள் என்றால் அவர்களுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா பெண்களை பொறுத்தவரையில ஐவேளை தொழுகையே பள்ளிக்கு வந்து தொழுகணும்னு கட்டாயம் கிடையாது. 5 வேளை கட்டாயமான கடமையான தொழுகையை, இரவு தொழுகை கடமையே கிடையாது, சுன்னத்து தான். கடமையான 5 வேளை தொழுகையை கூட பெண்கள் பள்ளிவாசலுக்கு வந்து தொழணுங்கிறதெல்லாம் கட்டாயம் கிடையாது, அனுமதி தான். அவங்க விரும்பினா வந்து தொழலாம், விரும்பினா வீட்டிலேயே தொழுது கொள்ளலாம். ஆண்கள் தான் கட்டாயமாக பள்ளிவாசல்ல வந்து ஐவேளை தொழுகையை தொழணும். அப்ப பெண்களுக்கு ஐவேளை தொழுகையே பள்ளிவாசலுக்கு தான் வந்து ஜமாத்தோடு தான் தொழணும்னு கட்டாயம் இல்லை பொழுது இது சுன்னத்து தான். தாராளமாக அவர்கள் வீட்டிலேயோ அல்லது ஹாஸ்டல்லையோ அவர்கள் இருக்கிற இடத்துலயோ தொழுது கொள்ளலாம். அதுல மார்க்கத்துல எந்த ஒரு தடையோ பிரச்சனையோ இல்லை.